1. கல்வி உளவியலின் தந்தை யார்? பதில் ஜோகான் ஹென்றி பெஸ்டாலோல்சி. 2. ஆப்ஜெக்ட் சென்டர்ட் எஜுகேஷன் என்ற கல்விமுறை யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? பதில் பெஸ்டாலோல்சி. 3. கற்றல் உற்றுநோக்கல் முறை ஆப்சர்வேஷன் மெத்தட் யாரின் கற்பித்தல் முறையுடன் தொடர்புடையது? பதில் பெஸ்டாலோல்சி. 4. நனவிலி ஹிப்னோட்டிசம் இன் தந்தை யார்? பதில் பிரான்ஸ் மெஸ்மர். 5. நவீன உளவியலின் தந்தை யார்? பதில் சிக்மண்டு பிராய்டு. 6. உளப்பகுப்பு கோட்பாட்டின் சைக்கோஅனாலிசிஸ் தந்தை யார்? பதில் சிக்மண்டு பிராய்டு. 7. கெஸ்டால்ட் சைக்காலஜி எந்த நாட்டில் தோன்றியது? பதில் ஜெர்மனி. 8. ஹோமக் சைக்காலஜி எந்த நபருடன் தொடர்புடையது? பதில் வில்லியம் மெக்டுகால். 9. மனவியலின் முக்கிய பொருள் என்ன? பதில் நடத்தை மற்றும் மன செயல்கள். 10. மனோ உற்சாகம் மோட்டிவேஷன் தொடர்பான ஆய்வு எதைச் சார்ந்தது? பதில் நடத்தை மற்றும் தேவை டிரைவ்ஸ் அண்ட் நீட்ஸ்.